Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலத்தில் அதிக உதிரப்போக்கு ஏற்படுவது எதனால்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பெண்ணும் தங்களுடைய மாதவிடாய் காலம் இயல்பானதாகத்தான் இருக்கிறதா அல்லது அதிக உதிரப்போக்கை வெளியேற்றுகிறதா என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண் சராசரியாக 30 முதல் 40 மில்லி லிட்டர் வரை இரத்தத்தை இழக்கிறார்கள். உதிரப்போக்கை சந்திக்கும் பெண்களுக்கு மெனரோஜியா எனும் நிலை காரணமாக இருக்கலாம். இந்த நிலை பெண்ணுக்கு அதிக கனமான இரத்தப்போக்கை உண்டாக்குகிறது. இந்த அதிக உதிரப்போக்கு இருக்கும் பெண்கள் இதை சமாளிக்க ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கூட நாப்கின், டேம்போன் மாற்றுகிறார்கள். சிலர் நாள் ஒன்றுக்கு 6 முதல் 7 நாப்கின்கள் வரை மாற்றுகிறார்கள். ஒரு பெண் வழக்கத்தை காட்டிலும் அதிகமாக நாப்கின் பயன்படுத்துவது அல்லது ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நாப்கினை பயன்படுத்துவது, மாதவிடாய் நாட்கள் வழக்கத்தை விட அதிக நாட்கள் நீண்டிருப்பது, மாதவிடாய் காலத்தில் இரத்தப்போக்கு கட்டிகளாக வெளியேறுவது, அன்றாட பணிகளை செய்ய முடியாமல் வழக்கத்தை விட அதிக உடல் சோர்வு, இதெல்லாமே அதிக இரத்தப்போக்கிற்கான அறிகுறிகள். இதற்கான காரணம் என்னவென்றால் இளம் வயதிலேயே ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு, ஈஸ்ட்ரோஜனுக்கும் ப்ரொஜெஸ்டிரோனுக்கும் இடையில் உண்டாகும் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளால் மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு ஏற்படும். இளம் பருவத்தில் கருப்பை செயலிழப்பு, ஹார்மோன் பிரச்சனை போன்றவற்றால் அதிக உதிரப்போக்கை உண்டாக்குகிறது. கருப்பை நோய் இருந்தாலும் அல்லது அதிக உடல் எடை கொண்டிருந்தாலும் இரத்தப்போக்கு உண்டாகலாம். மேலும் ஹைப்போ தைராய்டிசம், தைராய்டு பிரச்சனைகள் இருந்தாலும் உதிரப்போக்கு அதிகரிக்க வாய்ப்புண்டு. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.